புதுச்சேரி யூனியன் பிரதேசம் காரைக்கால் மாவட்டத்தில் இந்த ஆண்டின் முதல் மக்களை தேடி மாவட்ட ஆட்சியர் முகாம் நடுக்களம்பேட் கிராமத்தில் நடைபெற்றது. முகாமில் கலந்து கொள்ள சென்ற மாவட்ட ஆட்சியர் மணிகண்டனை கிராம மக்கள் பிளக்ஸ் பேனர் வைத்து தாரை தப்பட்டை முழங்க வரவேற்பு அளித்தனர். காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன் நகர்ப்புறங்களுக்கு இணையான அனைத்து கிராமங்களிலும் மேம்பாட்டு வசதிகள் மற்றும் அடிப்படை வசதிகள் கிடைக்க வேண்டுமென மாதந்தோறும் மக்களை தேடி மாவட்ட ஆட்சியர் முகாமினை நடத்தி வருகிறார். இந்த ஆண்டின் முதல் மக்களை தேடி மாவட்ட ஆட்சியர் முகாம் நிரவி திருப்பட்டினம் தொகுதியில் உள்ள நடுக்கலம்பேட் கிராமத்தில் நடைபெற்றது. நடுக்கலம்பேட் பகுதியில் மக்களை தேடி மாவட்ட ஆட்சியர் முகாமை துவக்கி வைத்து பேசிய ஆட்சியர் மணிகண்டன், நடுக்கலம்பேட் கிராமத்திற்கு குறுகிய காலத்தில் மூன்று முறை வருகை தந்தபோது மேற்கொண்ட ஆய்வுகளில் இங்குள்ள குடிசை வீடுகளுக்குள் மழைநீர் போகாமல் தடுப்பதற்கு தற்சமயத்திற்கு சுமார் இருபதற்கும் மேற்பட்டோருக்கு தார்பாய்கள் வழங்கியுள்ளதாக கூறினார். அரசு கொண்டு வந்துள்ள பல திட்டங்கள் மக்களிடம் சென்றடையாததற்கு தன்னை போன்ற அதிகாரிகள் தான் காரணம் என்றும், மக்களும் அதிகாரிகளிடம் தங்களின் தேவைகள் குறித்து தெளிவாக கூறி அரசின் திட்டங்களை பெற வேண்டும் என்றார். இந்த முகாமில் மாவட்ட தொழில் பயிற்சி மைய அதிகாரி மற்றும் வங்கி அதிகாரிகள் வருகை தந்துள்ளதாகவும், தங்களது திறமைக்கும் தகுதிக்கும் ஏற்ற தொழில் துவங்க ஆலோசனை பெற்று அதற்கான கடனுதவி பெறவும் அதிகாரிகள் உதவி பெறுவார்கள் என்றார். தொடர்ந்து நடுக்கலம்பேட் கிராமத்தைச் சேர்ந்த முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளி பயனாளிகளுக்கு மத்திய அரசின் நிதி உதவியின் கீழ் அலிம்கோ மூலம் மூன்று சக்கர வண்டிகள், வாக்கிங் ஸ்டிக்குகள், இடுப்பு வலி, முதுகு வலி பெல்ட்டுகள் என ரூபாய் இரண்டு லட்சம் மதிப்புள்ள பொருட்கள் வழங்கப்பட்டன.